ஆதிதிராவிடர் இருக்கின்ற அந்த மாணவர் விடுதியெல்லாம் சரியான பராமரிப்பு இல்லை, சரியாக உணவுகள்லாம் தரமான உணவு கொடுக்கல. அந்த மாணவர்கள் கொடுக்கின்ற அந்த புகாரின் அடிப்படையில் தான் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் அறிக்கையின் வாயிலாக. இதை இந்த அரசு போய் ஆய்வு செய்து அதில் என்ன குறைபாடு இருக்குல்லோ அதை தீர்த்து வைக்கணும். அதுதான் ஒரு நல்ல அரசுடைய கடமை. அதான் ஆதிதிராவிடர் மாணவர்கள்னா ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க, அவர்களுக்கு முழுமையான வசதியை செய்து கொடுக்க வேணும்.
இப்போ நிதி ஒதுக்கி பண்ணிட்டு இருக்காங்க சார்.
சார்
இப்போ சேலத்தை கூட நம்ம
நிதி ஒதுக்கீட்டு இப்போ தானே ஒதுக்கிறா, இன்னும் பல இடத்துக்கு போகலையே. ஏனுமென்னு திட்டமிட்டு அவர்கள் சொல்லுகின்ற கருத்து தான் ஒழிய மாணவர்களுக்கு முழுமையான அடிப்படை வசதி செய்து கொடுக்கல. அந்த மாணவருடைய குறைபாடுகளை நான் சுட்டி காட்டினேன். சுட்டி காட்டினோட எதிர்கட்சியுடைய கடமை அது. இதை என்ன செய்யணும்? அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்தெந்த விடுதியில் இப்படிப்பட்ட அடிப்படை வசதிகள் இல்லையோ அதை சரி செஞ்சால் பரவாயில்ல. அதை விட்டுட்டு நான் சொல்ற கருத்துக்கு எதிர்மறை கருத்துக்கள் எந்த விதத்தில் நியாயம்?
சார் இன்னொன்று, இந்த திமுக கூட்டணியில் இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, 99% ஜாதி பாடுகள் தமிழகத்தில் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா நம்ம
இதெல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து இருக்குது. அவருடைய கருத்து அவர் சொல்லியிருக்கிறார்.
சார் இன்னொன்று, நம்ம செஞ்சி ராமச்சந்திரன் அதிமுகவில் அமைப்பு செயலாளராக இருக்காரு. அவர் தவெகவில் இணைய உள்ளதாகவும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடைபெறதாகவும் ஒரு அப்படின்னு ஒரு
யார் அவர்கிட்ட சொன்னாங்களா? இது வரைக்கும் எங்கிட்ட இல்லையே. அது வேணும்னு மாதிரி புரளை கிளப்பிடுறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் என்பது ஒரு கடல், புரியுதா? இதில் அவர் மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இந்த கட்சியில் அங்கம் வைக்கிறாங்க, உழைத்திட்டு இருக்கிறாங்க. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான இயக்கம், 30 ஆண்டு காலம் ஆட்சி செய்த இயக்கம், பொன்விழா கண்ட கட்சி. அதனால் வந்து வேணுமென்னே திட்டமிட்டு சில ஊடகங்களும் பத்திரிகையில் வதந்தியை கிளப்பிட்டு இருக்குது. இது வந்து கண்டிக்கத்தக்கது.
சார் பரந்தூர் விமான நிலையம் பணி துரிதப்படுத்திட்டு இருக்காங்க. விவசாயிகள் பாதிப்பு இதுக்கு நீங்க
அதாவது அரசாங்கம் வந்து அவர்களை அழைத்து முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி அது ஒரு தீர்வு காண வேணும். அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன, அதில் என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்க, அதையெல்லாம் ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக தீர்வு காண வேண்டும். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
சார் இன்னொன்று, தொடர்ந்து அரசு மருத்துவமனைகள்லாம் வந்து ஒரு சுகாதார சீர்கேடு இருக்குது. அதே மாதிரி இந்த வர வர நோயாளிகளுக்கு உரிய வசதிகள் இல்லை அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு இருக்கு.
மருந்து தட்டுப்பாடும்
மருந்து தட்டுப்பாடுலாம் இருக்கிறதா சொல்றாங்க.
எல்லாம் உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வர செய்தி தான், அதான் நாங்களும் சொல்கிறோம். நேற்றை கூட பாருங்க, ஒரு ஊடகத்தில் வந்த செய்தி, கோயம்புத்தூரில் அங்கே வந்து ஒரு அது என்ன இடத்துலனா,
வாகனம்
இல்லை இந்த மார்ச், அதாவது இடம் பேர் தெரிய மாட்டேங்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு துர்நாற்றம் வீசுதா சொல்லி அங்கே ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டாங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் அதில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கழிவு நீர்லாம் வெளியேறி துர்நாற்றம் வீசுவதாக இந்த ஊடகத்தின் வாயிலாக செய்தி வாங்கியிருக்குது.
போஸ்ட்மார்ட்டம்.
இப்படித்தான் தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான மருத்துவமனைகளை இப்படிப்பட்ட தான். நான் ஏற்கனவே இந்த மருத்துவமனையில் இருக்கிற குறைபாடெல்லாம் சுட்டி காட்டினேன். அதற்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்களே ஒழிய இன்றைக்கி எதிர்கட்சி சொல்லுகின்ற குற்றச்சாட்டு அந்த அடிப்படையில் அங்கங்கே போய் ஆய்வு செய்து அதை சரி செய்ய வேணும்.